ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel.
முடியல, அடிக்கிற வெயில்ல அவிஞ்சு போயிருக்கான் பாருங்க அனீஷ்.
ஆமாம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆமாம், சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வெயில் பார்த்தீங்களா, நம்ம மூஞ்சிலே தெரியுது, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
போப்பா தொடிப்பா ஓடுப்பா பேசு.
முகம்லாம் இந்த ரெட் கலர்லேயே தெரியுது பாருங்க உங்களுக்கு.
எந்த கருப்பு கலர்ல தெரியுது பாருங்க.
ஆமாம், நீ கருப்பாக இருக்கிற, அதனால் நான் செகப்பாக இருக்கிறேன், அதனால தெரியுது. ஓ, காலையில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி உக்காந்துட்டு இருக்கிற மக்களே, நிம்மதியாக உக்கார முடியல. நைட்டில் பார்த்தா நான் தூக்கம் வரல, ஒரே அடிக்குது உடம்பு, புல்லடிக்குது அப்படின்னு பார்த்தா காலையில் ஏஞ்சி நிம்மதியாக உக்காரணும்னு பார்த்தாக்கா இந்த சமையல் செய்யணும், டிஃபன் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சல் தொல்லை.
நேற்று டக்கு வேற ஒருத்தர் அத்துட்டாரு, முடியல என்னால.
ஆமாம் மக்களே, என்னை யாருன்னா தத்து எடுக்கிற மாரி இருந்தால் சொல்லுங்களேன். மாதம் ரீசார்ஜு போட்டுக்கிறதுக்கு துணி, மூணு வேளை சாப்பாடு, அந்த மாரி.
எவ்வளோ எவ்வளோ திமிரு பத்தியா உனக்கு?
ஆமாம், என்னை யாருன்னா தத்து எடுத்துக்கிறாங்களா பாருங்க மக்களே. ஏன்னா என்னால் முடியல, வேலையாக செஞ்சு டிஃபனை செஞ்சு ஏன்னா ஒரு டிஃபன் செஞ்சால் பிரயோஜனமாக சாப்பிட்ணும். அது பிடிக்கல இது பிடிக்கல, எது சாப்பிட்டா தோசை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா டாக்டரு. அப்புறமா வந்து இட்லி தான் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கிறாரா. நெஞ்சு கர கர இருந்து அதனால் எல்லாமே இந்த மாரி சொல்லினே இருந்தா நம்ம எப்படி சமையல் செய்யறதுன்னு தெரியல எனக்கு.
இங்கிலீஷ் என்னால் சீரியஸாக முடியல, கை கால்லாம் கடாயுதுப்பா.
ஆ போ, உங்கள் அப்பாண்ட ஹாஸ்பிட்டலுக்கு போய் காசு வாங்கிட்டு வா. நேற்று ஃபுல்லாக டவுசர் அவுத்தாரு, ஒரு டவுசரு நேற்று வீட்டு வேலைன்னு சொல்லிட்டு வாங்கி டவுசர் ஃபுல்லாக அவுத்து அவுத்து போட்டு வச்சுட்டுருக்கிறாரு. போ, நாடா தைக்கிறதுக்காக அவரண்ட போய் கேளு, வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு கேளு. அதெல்லாம் தரமாட்டார். வேலை மட்டும் கரெக்டாக வாங்கிப்பார் உங்கள் அப்பா. இந்த வீடியோ கூட கே பார்ப்பாரு, பார்க்கட்டும்.
பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்.
ஆ, அவருக்கு சார்ந்த மாரி இருந்தால் பார்க்க மாட்டார், மற்றவங்களுக்கு சார்ந்த மாரி இருந்தால் பார்ப்பாரு. இல்லை, அவரெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரில.
ம்
முக்கிய மக்களை யாருன்னா தத்து எடுக்கிற மாரி இருந்தால் சொல்லுங்கள். விவாக்கு வேண்டாவா? ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு மட்டும் வந்து நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் தான் தத்து எடுக்கிறாங்க உன்னை, போறியா?
ஆ, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் வந்து சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க நல்லா.
உன்னை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் தத்தெடுக்கிறேன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க, போறியா?
அப்போ கூட அங்கே கூட நல்லா சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க.
அங்கே போனால் நல்லா இருக்கிறவங்களே பைத்தியக்காரன் ஆக்கிடுவ நீ.
அவ்வளோ பைத்தியமாவா இருக்கிறேன் நான்?
பெரிய பைத்தியம் நீ தான்.
ஆ
போனால் நம்பர் ஒன் பைத்தியக்காரி நீ தான் சொல்லி சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமாம்,
எங்கே போயிடுறேன் இப்போ?
வர இரு, முக்கியமாக வர.
நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வேலை வாங்கி வாங்கி டவுசரு கிழிஞ்சிருச்சு வீவாக்கு. நேற்று ஃபுல்லாக சரியான வேலை, வீட்டு வேலை. அவர் வந்து சின்ன சின்னெல்லாம் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரே செஞ்சுப்பார். வீட்டு ஆளுங்களெல்லாம் வச்சு வந்து கிழிச்சி எடுத்துருவார். அதனால் வந்து வேறு வெளி ஆளுங்களெல்லாம் வைக்க மாட்டார். வேலை இருந்தாலும் ப்ளம்பர் வேலை எல்லாமே அவரே பார்த்துருவார்.
சாப்பாடு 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 சாப்பாடுக்கே பெரிய தொல்லையாக இருக்குது எனக்கு. என்னால் முடியலேன்ற மாரி வந்து டார்ச்சலாக இருக்குது மக்கள் எனக்கு. காலையிலே எழுந்துச்சி இட்லி சாப்பிட்ணுமா, தோசை சாப்பிட்ணுமான்லேருந்து மேகி சாப்பிட மாட்டார், உப்புமாவும் சாப்பிட மாட்டார். இந்தமாரி சில ஐட்டம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்றதோட வந்து ஜீரணமே ஆகாது வேற சொல்லுவார். என்ன செய்கிறதுன்னு தொல்லையை பிச்சுக்கிற மாரி இருக்குது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் இனிமேல்ட்டு தான் செய்யணும். பார்த்தீங்கன்னா வெயில் சரியான வெயில் பாருங்கள். கடையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் பின்னாடி போட்டிருக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்க்ரீன் துணியை போட்டுமே வந்து நம்ம கடையில் வெயில் வருது. உக்கார கூட கொஞ்சம் கூட முடியல. ஐயோ இவ்வளோ வெயில் பார்த்தீங்கன்னா ஆகாது உடம்புக்கு. குழந்தைங்களெல்லாம் ஜாக்கிரதையாக வைங்க, வெளியிலலாம் அனுப்பாதீங்க. ஒன்றும் முடியல. மேலேயே காட்டன் துணி இருந்தால் மட்டும்தான் உடம்பு நல்லா இருக்குது. இல்லா கட்டி போதும் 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 போதும்னு ஆயிடுது. இவ்வளோ காலையிலேயே ஏழு மணிக்கு கூட ஆகலை, ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு மணிக்கெல்லாம் இவ்வளோ வெயில் அடித்தா வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அவங்க நம்மளாலேயே முடியல, சின்ன வயசு, வயசானவங்களாம் எப்படி இருப்பாங்க? ஓகே, ஒரு வழியாக போய் நான் டிஃபன் செஞ்சிடறேன். வெறுப்பாகுது. இப்போ நான் கேட்டேன், நான் டிஃபனு ஹோட்டலில் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுவார். ஏன்னா நேற்று தான் போயிட்டு அவர் எனக்கு சிக்கன் ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, பிரியாணி சிக்கன் ரைஸ்லாம். இப்போ நான் கேட்டேன்னா காண்டாயிடுவார் அவர். அதனால நான் இப்போ கேட்க விரும்பலை. போயிட்டு நான் கடை கடன்னு எதனா அவருக்கு இட்லி எதனா சாம்பார் வச்சுட்டு செஞ்சு கொடுத்துட்றேன் மக்களே, சரிங்களா? Okay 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 okay, bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம கடையில் இருக்கிற பிஸ்கெட்லாம் யாருக்கெல்லாம் தேவைப்படுச்சுன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணுறேன் பிஸ்கெட்லாம். ஓகே மக்களே, bye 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 bye. Good morning எல்லாருக்கும், பாய். எல்லோரும் ஸ்டார்டிங்லேயே சொல்லுவாங்க, நான் முடிஞ்சிட்டு பிறகு உங்களுக்கு சொல்கிறேன்.